சார், நாட்டிற்கு வளர்ச்சிங்கிறது இன்றியமையாததாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த வளர்ச்சியை பார்க்கும்போது இன்னொரு பக்கம் வளர்வதற்கு தேவையான சில சேதங்களையும் நம்ம சகிச்சிக்கிற மாதிரி சில இடங்களில் வருது சார். அப்படி பார்க்கும்போது இந்த நகர்ப்புற வளர்ச்சிக்காக மெட்ரோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வழித்தடங்களுக்காக பல புராதன கோவில்களை இடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அது 100 ஆண்டுக்கு மேற்பட்ட கோவில்களை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டருமே இருக்குது. அப்படி பார்க்கும்போது மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோவில், ரத்ன விநாயகர் கோவில், இந்த கோவில்களை எல்லாம் இடிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக. இது சென்னை நீதிமன்றத்தில் வழக்காக வந்திருக்கு. இப்போ சென்னை கோர்ட் வந்து அதுக்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. 100 ஆண்டு பழமையான கோவில்களை இடித்திடக்கூடாது, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வழியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இந்த மெட்ரோ போடும் போதே, அலைன்மெண்ட் பண்ணும் போதே அவர்களுக்கு தெரியாதான்? சர்வே எடுத்திருப்பாங்கல்ல, சர்வே எடுக்கும்போது இந்த இடத்துல 200 ஆண்டு காலம் கோயில் இருக்கிறது, 300 ஆண்டு காலம் கோயில் இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? ஒரு மசூதி இருந்தால், ஒரு சர்ச் இருந்தால் அந்த சர்வேயை அப்படி அவங்களே வளைத்து கொண்டு இருக்க போய் வளைச்சிட்டு போயிருப்பாங்களா? இதுதான் கேள்வி. இதே நீதிமன்றம் இதே கேள்வியை மெட்ரோ நிறுவனத்திட்ட கேட்டிருக்கு. அது என்னங்க, நீங்கள் இந்து கோயிலாக இருந்தால் மட்டும் உங்கள் அலைன்மெண்ட்டில் வந்து அதை இடிக்கணுங்கிற எண்ணம் வருது, இதுவே மற்றதாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக அவங்க சொல்லாமலே நீங்கள் கரெக்டாக அலைன்மெண்ட்டை மாற்றி கொண்டு போயிடுறீங்களேன்னு ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு கிளைச்சமும் பிள்ளையார் கோயில் பண்ண, நீங்கள் இந்து கோயிலாக இருந்தால் உங்கள் வளர்ச்சிக்கு எதனாலும் இடிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள. நாங்கள் இதே ஸ்ரீடிவியில் நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு கோயிலே காணாமல் போயிடுது, அந்த கோயிலை கட்டித்தரேன், கோயில் காணாமல் போயிட்டுதுன்னு கோயில் கேஸு போடுறாங்க. அந்த கேஸை போன உடனே ஹெச்ஆர்என்சி ஆமாம் ஆமாம் அந்த கோயிலை கட்டித்தரேன்னு சொல்லியிருக்குங்கிறத நம்ம செய்தியில் பார்த்தோம். ஆனால் நம்ம ராஜா ஹெச் ராஜா சொல்கிறார், 10,000 அறநிலைத்துறை கோயிலில் லிஸ்ட்டில் 10,000 கோயில்கள் லிஸ்ட்டில் இருக்க கோயிலை காணோம்னு சொல்கிறார். எப்படி கோயில் காணாமல் போகுது? ஏன் காணாமல் போகிறது? கோயில் காணாமல் போச்சுன்னா கோயில் மட்டும் காணாமல் போகலை, கோயில் கூட சேர்ந்த சொத்துக்களும் காணாமல் போயிடுது. நான் ஏற்கனவே சிட்டிவில் இதை பற்றி இந்த திருவரங்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலை பற்றி சொன்னேன். 11 ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை வந்து அரசாங்கம் கையகப்படுத்த நிறுத்தது. அந்த ஊர்க்காரங்க கோயில் இல்லை என்றாலும் கூட நிலத்தை நீ கையகப்படுத்தக்கூடாது என்றால் மீண்டும் கோயில் வரும்னு போராடினாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கோயில் என்பதை வளர்ச்சிக்கு கோயில் மட்டும்தான் பலிகடாவா? வளர்ச்சிக்கு பாதைகளில் இப்போ 1000 லைட்ஸ் இருக்கிறது, அங்கேயே ஒரு மாஸ்க் இருக்குது, உங்களால் கை வைக்க முடியுமா? எத்தனையோ சர்ச்சுகள் அந்த மாதிரி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க, இந்த வளர்ச்சி திட்டங்களை முன்னிட்டு இடிக்கப்பட்ட கோயில்கள் எத்தனை, சர்ச் எத்தனை, மசூதி எத்தனை, ஒரு ஒயிட் பேப்பர் வைக்க முடியுமான்னு நான் கேட்குறேன். நீங்கள் ஒயிட் பேப்பர் வைங்க. இத்தனை இந்த வளர்ச்சி திட்டம் இங்கே வருவதால் இந்த மசூதியை நாங்களே அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விடுகிறோம், நாங்களே சர்ச்சை அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விடுகிறோம், அப்படி ஏதாவது உங்களால் சம்பவம் இருக்கா எனக்கு சொல்லுங்கள். ஆனால் இந்த சம்பவத்தில் ரத்தின விநாயகர் கோயிலையும் துர்க்கையம்மன் கோயிலையும் ஹெச்ஆர்என்சி ஒப்படைத்து விட்டது. ஹெச்ஆர்என்சி எதுக்கு சார் இருக்கு? ஹெச்ஆர்என்சி எதுக்கு இருக்கு?
கோவில்களை பாதுகாப்பதற்குன்னு சொல்றாங்க.
பாதுகாப்பதற்கு தானே இருக்குது. ஒரு மெட்ரோ அலைன்மெண்ட் வந்தால் அப்போ இவங்க இந்த ஹெச்ஆர்என்சி எடுத்ததே தப்புங்கிறது தான் முதல் ஆர்குமெண்ட். நாம் என்ன சொல்கிறோம், முதல்ல ஹெச்ஆர்என்சி என்ன சொல்லணும், ஒரு கோயிலை எடுத்தால் எப்போது நீங்கள் திருப்பி கொடுப்பீர்கள் என்று கோர்ட்டுக்கு அஃபிடவிட் கொடுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா எந்த கோயிலையும் நிரந்தரமாக வைத்துக் கொள்வதற்கு உலக பவர் இல்லை. ஏதோ ஒரு தவாக்காக எடுக்கிறார்கள், கொடுக்கணும். தவாக்காக எடுத்தால் கொடுக்கணும். அப்போது எந்த ஹெச்ஆர்என்சி இந்த ரெண்டு கோயிலையும் காப்பாற்ற வேண்டுமோ அந்த ஹெச்ஆர்என்சி உடந்தையாக இருந்திருக்கிறது, அவ்வளோதான், கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கோயிலுக்கு என்று ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது. இனிமேல் என்ன ஆகும்? கோயில் இல்லை என்றால் அந்த சொத்துக்கள் எல்லாம் என்ன ஆகும்? ஹெச்ஆர்என்சி அஃபீஷியல்ஸ் மெல்ல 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 கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எப்படி எப்படி போடுவாங்கங்கிறதான் தெரியாது. இப்போது 1895 பிரிட்டிஷ் ரெக்கார்ட்லேருந்து எடுத்து காமிக்கப்பட்டிருக்கு கோர்ட்டில். கோர்ட்டை உடனே கோர்ட் சொல்லுகிறார்கள், இதில் அந்த துர்க்கையம்மன் கோயில் அந்த வாசலில் மெட்ரோ ஸ்டேஷனுடைய வாசல் வருகிறது. அப்போ அங்கே வேலையெல்லாம் நடக்குது. துர்க்கையம்மன் கோயிலில் ராஜகோபுரம் போகிறது, ரத்ன விநாயகர் மொத்த கோயிலும் போகிறது. அப்படி தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கேள்வி, நீங்கள் இதை எப்படி அலைன்மெண்ட்டை பண்ணினீங்கிறது தான் கேள்வி. இப்போ என்ன சொன்னாங்க கோர்ட்டில், நேற்று என்ன சொல்லியிருக்கிறாங்க கோர்ட்டை நீங்கள் இதை சரி பண்ணவில்லை என்றால் நாங்கள் சென்னை ஐஐடியை கொண்டு ஒரு நிபுணர் கமிட்டியை வச்சுட்டு எப்படி அலைன்மெண்ட்டை மாற்றுறதுன்னு நாங்கள் யோசிப்போம். நாங்கள் சென்னை ஐஐடிக்கு இந்த ஒர்க்கை அசைன் பண்ண போகிறோம்னு சொன்ன உடனே மற்ற இல்லை இல்லை நாங்கள் ஒரு நிபுணர் குழு போட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய குட்டு பாருங்கள் இந்த மெட்ரோவுக்கு. இது முதல்லையே பண்ண முடியாதாங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. முதல்லையே பண்ணியிருந்தால் இது நடந்திருக்கவே நடந்துக்காது. இப்போது இந்த கோயிலை யார் காப்பாற்றினா அடுத்த கேள்வி வருகிறது. ஹெச்ஆர்என்சி காப்பாற்றலை, அந்த பகுதியினுடைய பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆலயம் காப்போம்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் மூலமாக அந்த அமைப்பு அவங்க உதவிக்கு வந்தது. அந்த அமைப்பு இந்த வழக்கை பதிவு செய்தது. இப்போ நம்மளுடைய பாராட்டுகள் அந்த பக்தர்களுக்கும் அந்த ஆலயம் காப்போம் இயக்கத்துக்கு தான் நம்மளுடைய பாராட்டுகள். இதை மாதிரி எல்லா இடத்துல, அதாவது ஒரு காலத்தில் நீங்கள் ஈஸியாக இடிச்சிட்டு போனீங்க சார், இந்து கோயில் இடிச்சிட்டு போனீங்க, டெவலப்மெண்ட் பண்ணீங்க. டிஆர் பாலு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இடிக்கவும் தெரியும் ஓட்டு வாங்கவும் தெரியும் சொல்லியிருக்காரா இல்லையா? இன்றைக்கி அத்தனை ஹைவேஸ் ரோட்டில் இருக்கிற எவ்வளவோ போயிருக்கு, எவ்வளோ அரச மரங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கு. அதை பற்றி அவங்க வெக்கப்படலை.
ஆனால் இன்றைக்கு அப்படி ஈஸியாக இடித்து விட முடியாது. ஏன்னா மக்கள் வந்து புரிந்து கொண்டு விட்டார்கள். இவன் வந்து இதைத்தான் டார்கெட் பண்ணுறாங்க, திராவிட அரசு இதைத்தான் டார்கெட் பண்ணுகிறது என்று தெரிந்து விட்டது. இப்போ நீங்கள் இந்த கோயிலை இடிக்கிறீங்க, இடித்தால் இந்த HRNC இதே கோயிலை இன்னொரு இடத்துல கட்டி கொடுக்குமா? இந்த சொத்துக்கள் எல்லாம் இதே கோயிலுக்கு அந்த கோயிலுக்கே இருக்குமா? இதெல்லாம் தானே. அப்போ ஒரு கோயிலை இடிக்கணும்னு வந்தால் அதுக்கான ப்ராசஸ் என்ன, அதை முதல்ல சொல்லுங்கள் எனக்கு. அங்கே அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வழிபடுவதற்கு எங்கே செல்வார்கள்? அதெல்லாம் ஒன்று இருக்குல்ல. ஏன்னா மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கிற ரயில் இன்ஜினியர் அவங்க கும்பிட்டுட்டு இருக்க முடியும்? அதனால் அவர்களும் ஒரு பர்பஸுக்காகத்தான் அந்த கோயிலை வச்சுருந்தாங்க. நீங்கள் ஏதோ ஒரு பர்பஸுக்கு பண்ணுறீங்க, அவங்க ஒரு பர்பஸுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. எது பிக்கர் பர்பஸ்னு கேட்டால் கோயில் தான் பிக்கர் பர்பஸ். உங்கள் டெவலப்மெண்ட்டை அப்படி இந்த பக்கம் வளைத்து கொள்ளலாம். அதைத்தான் கோர்ட் சொல்லியிருக்கிறது. நம்மளுடைய நீதிமன்றத்துக்கு பாராட்டுக்கள், அந்த ஆலயம் காப்போம் அமைப்பினருக்கு பாராட்டுகள், பக்தர்களுக்கு பாராட்டுங்கள். இது வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தி. இந்த விழிப்புணர்வு செய்தி எல்லாரையும் போய் சேர வேண்டும் இந்துக்களுக்கு.